எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பால்அப்பம் சொல்லுவாங்க. இதில் என்ன ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா தேவையில்லை. அதே போல் நம்ம வேக வச்ச சாதத்தை கூட நம்ம இதில் சேர்த்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வாசனையாக, அதுவும் தேங்காய்லாம் சேர்க்கறதுனால ரொம்ப மணமாக இருக்கும். இதை பாருங்கள், இது தோசைக்கல்ல ஒரு ஊத்தப்பம் மாதிரி செய்யலாம். இல்லை ஆப்ப சட்டி இருந்தால் ஆப்பம் மாதிரி பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாவையே வச்சுட்டு குழிப்பணியார சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் குட்டி குட்டியாக நம்ம ஆப்பம் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு அதில் மேலே தேங்காய் பால் விட்டு கொடுக்குறப்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ஒரே மாவுலேயே மூணு விதமான ஆப்பம் செஞ்சு காமிக்க போகிறேன். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பால்அப்பம் செய்யறதுக்கு பச்சரிசி, அதுவும் மாவு பச்சரிசியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். இந்த அளவுலேயே நம்ம மற்ற சாமான்கள்லாம் அளக்கணும். ரெண்டு கப்பு மாவு பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். மூணு நாலு முறை நல்லா சுத்தம் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ ரெண்டு கப்பு நம்ம பச்சரிசி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதே கப்பால் ஒரு கப்பு நான் பேப்பர் அவல் இல்லை மீடியம் சைஸ் கெட்டி அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி நல்லா சுத்தம் பண்ணி அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ நம்ம அரிசியும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாச்சு. அந்த அரிசி பாருங்கள் எவ்வளோ நல்லா தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மூணு முறையாவது நம்ம அரிசி சுத்தம் பண்ணியிருக்கணும். இப்போ பாருங்கள், மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் முன்னாடி நல்லா அவளையும் ரெண்டு தடவை சுத்தம் பண்ணி ஊற வச்சுருக்கேன். அவல் எந்த கப்பில் அளந்தோமோ ஒரு கப்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடச்சி துருவி இருக்கும் தேங்காய் துருவல். ரெண்டு கப்பு பச்சரிசி அப்படின்னா ஒரு கப்பு அவல், ஒரு கப்பு தேங்காய் துருவல். அவல் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நிறைய பேர் வேக வச்ச அந்த சாதத்தை சேர்ப்பாங்க. நாங்கள் வந்து அது மாதிரி சேர்க்க மாட்டோம். வேக வச்ச சாதத்துக்கு பதிலாக தான் அவல் சேர்க்குறேன். இது பாருங்கள், நீங்கள் ஒரு அமாவாசை தர்ப்பணம், மகாலய பட்சத்தில் கூட இந்த மாதிரி சேர்த்து நம்ம நைட்டு டிஃபன் பண்ணலாம். தேங்காய் தண்ணி இல்லை அப்படின்னா இளநீ, கண்டிப்பாக தேங்காய் தண்ணியும் இளநீயில் ஏதோ ஒன்று சேர்த்துருக்கணும். ஒரு ஒரு கப்பு நான் சேர்த்துருக்கேன் தேங்காய் தண்ணி. அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு நார்மல் வாட்ரு. எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த கரண்டியில் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த நர நரன்னு இருக்கக்கூடாது. அந்த அரிசி நல்லா மையாக அரைச்சிருக்கணும். நம்ம எப்படி மாவு கோலம் போடுறதுக்கு நைஸாக அரிசி அரைப்போமோ அந்த அளவுக்கு இருக்கணும். அரைக்கிறப்பே உங்களுக்கு அந்த தேங்காய் வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அந்த தோசை பேட்டர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நான் அரைச்சிருக்கேன். ஜார் அளவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்துப்போம். இந்த ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இதுக்கு நம்ம சாதாரண ஆப்பம்னா நிறைய தண்ணி விட்டு நம்ம பண்ணுவோம். அது வந்து பேக்கிங் சோடாலாம் போடுறப்ப அந்த மாதிரி சேர்க்கலாம். ஆனால் இதில் பேக்கிங் சோடா சேர்க்கலை.
நொதிக்கிற தன்மைக்கு தான் உங்களுக்கு இந்த தேங்காய் தண்ணியோ இல்லை இளநீரோ சேர்க்குறோம். அதனால் ரொம்ப அதிக அளவு தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு தோசை பேட்டர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கணும். ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் இது புளிக்கணும். இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இது புளிக்க வச்சப்பறம் காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம அரைக்கிறப்பே கூட ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கணும். நான் அதை வந்து இப்போ சேர்க்க போகிறேன். சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் மாவை புளிக்க வச்சுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு மணி நேரம் கழித்து காமிக்கிறேன். அப்படியே ரொம்ப பொங்கி இருக்காது. சாதாரணமாக நீங்கள் உளுந்து வெந்தயம் போட்டு ஆப்பத்துக்கு அரைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே பொங்கி இருக்கும். அந்த மாதிரி இது ரொம்ப பொங்கி இருக்காது. லேசாக உங்களுக்கு அந்த நொதித்தல் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம ஆப்பம் போடணுமோ கொஞ்சமாக எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு அதுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு சும்மா பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் அளவில் தான் ரெண்டு டீஸ்பூன் தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை விட அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ நான் தோசை தவாவில், இரும்பு தவாவில் லேசாக எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நான் போட்டு காமிக்கிறேன். ஆப்பச்சட்டி இல்லாதவங்க கூட இந்த மாதிரி தோசை தவாவில் போட்டிங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு நிறைய ஹோல்ஸோட அப்படி ஊத்தப்பம் மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக நம்ம தேய்க்காமல் எப்படி ஊத்தப்பம் நம்ம கொஞ்சமாக மெ மொத்தமாக விடுவோமோ அது மாதிரி விட்டுக்கணும். ஒரு லிட்டு போட்டு மூடி ரெண்டு நிமிஷம்தான் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேலே நிறைய ஹோல்ஸ் இருக்கும், அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ரெண்டாவது பக்கம் திருப்பி போடாமல் நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதான். பொதுவாக உங்களுக்கு தேங்காய் வந்து சேர்க்கணும் அப்படின்னு நிறைய சேர்க்கறது உடம்புக்கு நல்லதுங்கிறாங்க. ஒரு பேச்சுலர்ஸ் கூட நீங்கள் கடையில் போய் இட்லி மாவு தோசை மாவுன்னு வாங்கி நம்ம டெய்லி சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு மிக்சி இருந்தால் போதும். நல்லா பச்சரிசி, அவல், தேங்காய்லாம் போட்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு விதவிதமாக நம்ம ஒரு நாள் ஊத்தப்பம், ஒரு நாள் ஆப்பம், இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், அது மாதிரிலாம் நீங்கள் செய்யலாம். பாருங்கள், ஆப்பத்து மாவில் நல்லா சாஃப்டான பஞ்சு போல் ஒரு ஊத்தப்பம் ரெடி. இதுக்கு வந்து தேங்காய் பால் இல்லை சட்னி எது வேணால் நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து மிக்ஸ்டு வெஜிடபிள் குருமா செஞ்சுருந்தேன். அதை இன்றைக்கி இந்த மாதிரி ஊத்தப்பம்னு சொல்லலாம் இல்லையா, ஆப்பத்து மாவில் ஊத்தப்பமாக செஞ்சுருக்கேன். அடுத்தது ஆப்பமே எப்படி செய்யலாங்கிறதையும் காமிக்கிறேன். அதே மாதிரி எடுத்து எப்படி நம்ம எடுத்துட்டோமோ அதே மாதிரி மாவு, ரொம்ப அதிக அளவு தண்ணி சேர்க்காம, ஏன்னா நீங்கள் உளுந்து வெந்தயம்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சிருந்தீங்கன்னா நிறைய தண்ணி விடலாம். இதில் வெறும் தேங்காய் அவல் அப்படிங்கிறப்ப அதிக அளவுக்கு தண்ணி விடாமல் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு எடுத்துட்டு நல்லா ஆப்பச்சட்டியில் சுற்றி முதல்ல எண்ணெய் தடவணும் இல்லையா, நார்மலாக எல்லா ஆப்பமும் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். ரொம்ப அழகாக அப்படியே பாருங்கள், ஒட்டாமல் வருது பார்த்திங்களா. இந்த மாதிரி ஆப்பம் செஞ்சுக்கலாம். இதுவும் ஒரு விதம், இதுவும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து நான் செஞ்சு காமிக்க போகிற ஆப்பம் பார்த்திங்கன்னா குழிப்பணியாரத்தில் குட்டி குட்டி ஆப்பம்னு சொல்லலாம். இதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்னதாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதில் ஒரு தேங்காய் பால் போட்டால் ஒரு சின்ன கை குழந்தைகளுக்கு, ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு கூட தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். சாதாரண குழிப்பணியாரத்தில் ஒரு சொட்டு சொட்டாக நான் எண்ணெயை விட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சிட்டேன்.
மாவு வந்து முக்காலை விட முக்கால் அளவு நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கரண்டியால் லேசாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த மீதி கால் பாகத்துக்கு வந்து அந்த மாவு ஒட்டிண்டு நம்ம ஆப்பம் எப்படி அப்படி கிண்ணங்க மாதிரி வருமோ அதே மாதிரி வரும். நம்ம போட்டு இதை சுழட்டக்கூடாது. கரண்டியால் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். முக்கால் அளவுக்கு மாவு சேர்க்கணும் ஒவ்வொரு குழியிலையும். கரண்டியால் அப்படி மேலே எழும்புற வரைக்கும் நம்ம அதை ப்ரெஸ் பண்ணி விடணும். அவ்வளோதான். நான் இப்போ அதை வேக வச்சப்புறம் காமிக்கிற பாருங்கள். இந்த மாதிரி எல்லா குழியிலும் போடுறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் குழிப்பணியார சட்டி சிம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எல்லாத்தையும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லிட்டு போட்டு கண்டிப்பாக மூடணும். ஏன்னா இதையும் ஒரு பக்கம் மட்டும்தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் நடுவில் குழிவாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆகும். உள்ளுக்குள்ளே நல்லா அந்த மாவு வெந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம எடுக்கணும். அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா மூடி வச்சு அழகாக அந்த கலர் பாருங்களேன், சுற்றி வர உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருந்தாலே நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ரொம்ப அழகாக வரும். இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள் ஸ்பூனில். முக்கியமாக இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் ஆப்பம்லாம் உங்கள் வீட்டில் சின்ன பசங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வயசுக்கு மேலே எல்லாருக்குமே நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் தேங்காய் பால் விட்டு அப்படியே ஒவ்வொரு ஆப்பத்துலேயும் நல்லா ஊறின்னு இருக்கும். எப்படி நமக்கு வந்து சாம்பார் வடையெல்லாம் அப்படியே சாம்பாரில் ஊறுதோ அது மாதிரி இதை ஒரு கப்பில் போட்டுட்டு தேங்காய் பாலை விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லா ஊறிண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் தாராளமாக ஒரு ஏழு பதினாலு அப்படின்னு குழிப்பணியாரத்தை டப்பாவில் போட்டு ஒரு சைட் டிஷ் கொடுக்கலாம். அதுவும் ஒயிட் குருமாலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் இந்த மூணு விதமான ரெசிப்பியும் ஒரே மாவு வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.